சபரி மீது வன்மத்தை கக்கும் பொய்யானா திருப்பி பதிலடி கொடுத்த சபரி. ஸோ இந்த ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக நம்ம வந்துட்டு பொய்யானாவை போட்டு புரட்டி புரட்டி அடிக்க போகிறோம். அதுதான் இந்த ஒரு வீடியோவோட நோக்கம். ஸோ ஃபுல் ஃபுல் ரோஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. சபரி ஃபேன்ஸ் எத்தனை பேர் இருக்கீங்களோ தயவுசெய்து லைக்கை போடுங்க. பொய்யானாவோட ஹேட்டர்ஸ் எத்தனை பேர் இருக்கீங்களோ லைக்கை போடுங்க. அண்ட் சபரி ஃபேன்ஸ் கமெண்ட்டில் சபரி we love whatever Sabari சம்மந்தப்பட்ட ஒரு கமெண்ட் மட்டும் இருந்தால் போதும். ஒரு 30 கமெண்ட் இருந்தால் I am okay, ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பொய்யானாவோட என்ட்ரி உள்ளே வருது. என்ட்ரி உள்ளே வந்ததுக்கப்புறம் வந்துட்டு அவங்களோட டார்கெட்டாக பார்த்தீங்கன்னா நம்மளோட நடிப்பு அரக்கி சாண்ட்ரா மேலே ஒரு வன்மமாக இருக்காங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் விக்ரம் மேலே பயங்கரமாக வன்மத்தை கொட்டுறாங்க. இப்படியெல்லாம் வன்மம் ஒவ்வொருத்தரா அந்த பாம்பு ஒவ்வொருத்தரா கொத்து கொத்தி வருது. ஃபைனலாக யாரை கொத்துதுன்னா சபரி மேலே கொத்துது. அதாவது சபரி ஒரு டாஸ்க் வைக்கிறாங்க. அதில் வந்துட்டு இந்த வீட்டில் வந்துட்டு யாரும் வந்துட்டு நான் இவங்களுக்கு பதிலாக நான் இருந்திருக்கலாம், ரிப்ளேஸ்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் போது பொய்யானவன் சொல்லுது, சபரி ஒன்றுமே பண்ணலை, என்ன மிக்சர் தான், அவன் வந்துட்டு அப்பா இப்படி தான் இதுதான் இவ்வளோ நாளாக அப்படி தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஓகேவா? அதுக்கப்புறம் ஒரு டாஸ்க் ஒன்று வைக்கிறாங்க. எக்ஸ் கண்டஸ்டன்ட்டுக்கும் கரண்ட் கண்டஸ்டன்ட்டுக்கும் வைக்கிறாங்க. நீங்கள் விளையாடுங்க, இதில் யார் வந்துட்டு வின் பண்ணாலும் உங்களுக்கு ஒரு அமௌண்ட்டுன்னு சொல்லி. ஸோ அதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒவ்வொரு ஸ்டேஜாக நடக்குது, 3 ஸ்டேஜாக நடக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா சபரி விசஸ் வியானா நடக்குது. ஒரு பலூனை வந்துட்டு வரிசையாக மிதிச்சுட்டு கார்டை கொண்டு போய் கொடுக்கணும். என்ன, ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு கப்பை எடுத்து வேகமாக வாளியில் எடுக்கணும். அந்த டாஸ்கில் வந்து வியானா அந்த பலூன் கிட்ட போகிறதுக்கு முன்னாடியே சபரி அந்த டாஸ்க்கை முடிச்சிட்டான். ஓகேவா? லாஸ்ட் பலூன் மிதிக்கும் போது அப்படியே வியானா மூஞ்சில மிதிச்ச மாதிரியே ஒரு ஃபீலிங்கோட இருந்துச்சு. எல்லாருக்கும் மன திருப்தி. அதுக்கப்புறம் சபரி எல்லாருக்கும் வெரி குட் வெரி குட்னு சொல்லும் போது நீ வெரி குட்டலாம் இல்லை, நீ மிக்சர் சொல்லல, என்னை பீட் பண்ணியான்னு கேட்குறாப்புல. உடனே என்ன நீ சொன்ன சபரி, என்ன சொன்ன? ஏய் நீ இப்போதும் மிச்சம் தான்டா, நீ 90 நாள் மிச்சம் தான் சாப்பிடணும் தான் சொல்லுவேன். அப்படியா, ஓகே ஓகே thank you, எல்லாருக்கும் தெரியும், மக்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மக்களுக்கு தெரியும். நீ என்னம்மா பண்ணின, நீ என்ன பண்ண ஆக்சுவலாக சொல்லு. நீ படம் நாங்கள் சொல்கிறோம். ஒவ்வொரு வாரமும் வந்துட்டு விஜய் சேதுபதி சார் வந்தோம்னா, சார் சார் அவரு என்ன சொன்னாரு, அவரு என்ன பண்ணாரு தெரியுமா அப்படின்னு கிரிஞ்சி தான் பண்ணிட்டு இருந்தீங்க. என்ன ஃபுல் அண்ட் ஃபுல் கிரிஞ்சி தான் பண்ணீங்க. பொன்னி நதி பார்க்கணுமே டெய்லர் அங்கிள், அதுதான் இருந்துச்சு தவிர வேற எதுவுமே இல்லை. ஜீரோ. டாஸ்க்லேயும் ஒன்றும் கிடையாது. இந்த ஸ்கூல் டாஸ்கில் உங்களை வந்து ஒருத்தர் பாராட்டிடுறாரு. ஆக்சுவலாக நீங்கள் அது வியானா பண்ணதான் நல்லா இருந்துச்சு, அதுதான் கரெக்டு. அது தப்பு. என்ன மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கணும், ஓங்கி செவுள்ள அரையிற மாதிரி பண்ணக்கூடாது. என்ன அப்படிதான் இருந்துச்சு. அது வந்து ஆக்டிங்கே கிடையாது. ஏன்னா அப்புறம் எப்ஜே கூட வந்துட்டு எப்படி உடம்பு போய் கொண்டுட்டோம், எப்படி நீ எப்படி எனக்கு சாப்பாடு விட்டுவியும், எப்படி எனக்கு ட்ரெஸ் மாட்டி விட்டியும், எப்படி எனக்கு இடுப்பில் பெல்ட் போட்டுடுறான், எப்படி என் கூட இருக்கேன், எப்படி என்ன என்ன எங்களுக்கு இல்லை, எங்களுக்கெல்லாம் ஃபோபியா இருக்குன்னா எங்களுக்கு என்ன மறந்துருமாலாம்?
புரியல. நாங்கள் என்ன கஜினி சூர்யான்னு எங்களெல்லாம்? ஆமா, நீ பண்ண எல்லா அட்டூழியமும் ரெக்கார்டில் இருக்கு, எல்லாமே இருக்கு. என்ன நீ பண்ணிட்டேன்னு சொல்லி உனக்கு நீனே தம்படா அடிச்சுக்கிற. நீ எப்படி ரிப்ளேஸ்மெண்ட் ஆவ? உன்ன மாதிரி ஒரு கிரிஞ்சு கூட பண்ணலையே. எல்லா டாஸ்க்கும் விளாண்டுருக்கான் மனுஷன். ரெண்டே ரெண்டு வாரம் அந்த பார்வதி பீடம் மூஞ்சில அடி விழுந்துச்சேன்னு சொல்லிட்டு இந்த ஆள் பிடிச்ச அடிச்ச அடியில உட்காந்து சடனா உட்காந்து அவ்வளோதான். அதுக்கப்புறம் ராஜா ராணி டாஸ்க்கு, அப்புறம் அந்த நகை திருடுற task, dance task, TTF task, ஸ்டார்டிங்கில் ஓப்பனிங் ஃபஸ்ட்டு வீக்கே ஆடின தண்ணி டாஸ்க்கு, என்னதான் விளாட்ல எல்லாம் பேசியிருக்கான், எல்லா பாயிண்ட்டும் வச்சுருக்கான். இந்த வீட்லேயே வந்துட்டு 61வது கேமரா சபரின்னு சொல்லியிருக்கிறாங்களா? ஏன் சும்மா சொல்கிறாங்களா? எல்லாம் பாயிண்ட் பேசுனதுனால தான். சும்மா எல்லாம் தெரிஞ்ச பிறகு சபரி வந்துட்டு வெறியாவது எங்களுக்கு. தயவு செய்து போடி கெஸ்ட் பண்ணினா அது பேரை காப்பாற்றிக்கலாம். சும்மா இருக்கிற நோண்ட கூட எல்லாரையும் வந்துட்டு நான் வந்துட்டு இப்போ பாரு எல்லாரையும் செய்ய போகிறேன் செய்ய போகிறேன் வெளியில ஸ்டோரி போட்டுதான் அடி வாங்க இன்ஸ்டால. பீடா பாருக்கு சப்போர்ட் பண்ணியா அது பேசவே கூடாண்டாங்க. பீடா பேருமே எடுத்தீங்கன்னா உங்களை வேற மாதிரி எடுத்துக்கூடாதுன்னு பிக் பாஸே சொல்லிட்டாரு. பிக் பாஸ் அசிங்கப்படுத்துறா ஞாபகம் இருக்கா இல்லையா? அண்ணா எனக்கே சொல்லணும்னு தோணுது, ஒழுங்கா வெளில போறியா, மூடிட்டு இருந்தா இரு, இல்லை வெளில போன்னு சொல்லி பிக் பாஸ் உனக்கு ஆடி துப்புனார்ல, அதோட இருக்க வேண்டியதானே. என்ன பெரிய விஷயம், நீ பெரிய கிழிச்சு தள்ளிட்டேன்னு இல்லை சபரியை சொல்ல வர. சபரியோட ஒரு பர்சன்ட் நீ வர ஈக்குவல் ஆக முடியும் கிடையாது. You not ஒண்ணுமே பண்ணாம ஆளும் மண்டையும். ஏன் யாரா இதெல்லாம் உள்ள விட்டீங்க? திரும்ப இதுக்கடா கிரிஞ்சு பண்ண விடுறீங்க? வெறியாவது எனக்கு.
Diwakar திவாகரண்ணா திவாகரண்ணா வாங்கண்ணா இது பண்ணுங்கண்ணா, அண்ணா இது பண்ணிண்ணா, அண்ணா வேணும்ண்ணா.
அந்த நாய் உன்னை அண்ணன் உன்னை வந்துட்டு வியன குட்டி வியன குட்டி வியன குட்டின்னு தாவுறான். என்ன அதை கண்டிக்க துப்பு இல்லை. அவன்கிட்ட வந்துட்டு இதுக்கு கண்டென்ட் பண்ணிட்டு இருக்க, வெக்கமா இல்லை, சூடு சொரணை இல்லை. வந்திருக்கிற ஒரு ஒஸ்ட்டுப்பா இது, ஒஸ்ட் குட்டி பீடை பேர் வச்சுட்டானுங்க. குட்டி குட்டி பீடை வியாழா, சரியான பேர் பொய்யாளுக்கு அப்புறம் குட்டி பீடை. குட்டி பீடை. தயவுசெய்து குட்டி பீடை பற்றியான கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. If you like it please mention பண்ணுங்க. We don't like, ஓகேவா? அது வந்துட்டு பார்த்தாலே வெறியாகுது. தயவுசெய்து வந்துட்டு இதெல்லாம் சப்போர்ட் பண்ணாதீங்க. இதுக்கப்புறமும் வெளில தான் பார்ப்பாங்க, நம்மளுக்கு என்ன சப்போர்ட்டு ஏறா மாதிரி. நீ பண்ண ஒரே ஒரு நல்ல விஷயம் நம்மளோட சாண்ட்ராவை எக்ஸ்போஸ் பண்ணது, அவ்வளோதான். அதுவுமே ஒழுங்காக பண்ணலை, பின்னாடி தான் பேசுகிற, சைட் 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 பேச மாட்டேங்கிற பயம்
என்ன பண்றது
அப்படின்னு. ஸோ உங்களுக்கு சொல்லுங்க.
என்ன பண்றது, எவ்வளவு கியூட்டா இருந்துன்னு கமெண்ட்ல. நான் நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். பாய்.